வடிவங்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vellore Kural என்கிற எனது இந்த யூடியூப் சேனல் வழியாக இன்றைக்கு உங்களோடு ஒரு பதிவை பகிர்ந்து கொள்ள எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. தமிழுக்கு அருந்தொண்டாற்றிய எண்ணற்ற தமிழ் சான்றோர்கள் வரிசையில் மக்கள் மிகவும் போற்றி மகிழ்ந்த ஒரு வணிகராக இருந்து வண்ண தமிழ் வளர்த்த திருச்சி என்றாலே நம் பல விஷயங்கள் சொல்லும். அதிலே பெரிய கோயில், காவிரி, திருவானைக்கா அப்படியே சொல்லிகிட்டே வந்தோம்னா தமிழறிஞர்களிலே முதலிலே நமக்கு நினைவுக்கு வருவர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். தொண்ணூத்தைந்து வ வயது வரை வாழ்ந்தவர். அவரை பற்றி ஒரு சிறிய பதிவு. இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் பத்து பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதிலே திருச்சியிலே பிறந்தார். அதாவது பெரியண்ண பிள்ளை சுப்பம்மாள் தம்பதியருக்கு பதினாறாவது மகனாக பிறந்தார். பதினாறாவது மகனாக திருச்சியிலே இந்த தமிழறிஞர் பிறந்தார். கி ஆ பே என்ன சார் இது? இனிஷியலி நம்ம விவரம் பார்க்க போனால் அவங்க அப்பா பெரியண்ண பிள்ளை தன் அண்ணன்மார்களோடு இணைந்து கொண்டு ஒரு வியாபாரம், அவருங்க புகையிலை வியாபாரம், ஏற்றுமதி செய்கின்ற வியாபாரம், மிக சிறந்த வணிகராக திருச்சியிலே புகழ்பெற்றவர் பெரியண்ண பிள்ளை. அவருடைய அண்ணன் பெயர் கிருஷ்ணன், இன்னொரு அண்ணனின் பெயர் Arumugam. K A P Periyannan, K A P என்ற தலைப்பிலே அவர்கள் வணிகம் செய்து வந்தார்கள். அப்படியே கி ஆ பே கிருஷ்ணன், ஆறுமுகம், பெரியண்ணன், கி ஆ பே. இவர் விஸ்வநாதம் என்பதை அவரோடு அந்த பெயரோடு இணைத்து கொண்டார், அந்த இனிஷியலோடு இணைத்து கொண்டார். அதனாலே புகழ்பெற்ற ஒரு அறிஞராக, தமிழறிஞராக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைப்பதிலே மிக பெரிய ஆர்வம் காட்டி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவரை அழைத்து கூட அந்த தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய முகப்பு இலட்சினை என்ன என்று கேட்கிற போது அவர்தான் சொல்ல சொன்னது, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்கிற அந்த திருக்குறளை ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறை அங்கே பதிவு செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டதாக நான் ஒரு ப தகவல் படித்திருக்கிறேன். அந்த அளவுக்கு தமிழறிஞர் அவர் ஆரோக்கியமாக தொண்ணூத்தைந்து வயது வரை வாழ்ந்ததற்கு காரணம் ஏன் சார் இந்த பதிவுல நாங்கள் என்ன சார் பண்ண போகிறோம் கேட்டு என்று இளைஞர்களை அதை முகம் சுளிக்கவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி யூடியூப் சேனலில் இந்த பதிவுகள் வருவது சிரமம், கஷ்டம், யாரும் போட மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா யாரும் பார்க்கறதில்ல, வியூஸ் வர்றதில்லை, சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுக்கறதில்ல, இதை அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி இலக்கியம் பக்தி எல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இலக்கியம் முக்கியங்க நமக்கு. வாழ்ந்த முன்னோர்கள் சான்றோர்களுடைய வாழ்க்கை வரலாறு அவர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்களா நமக்கு முக்கியம். அவர் சொல்கிறாரு, தொண்ணூத்தைந்து வயது வரை நான் மிக ஆரோக்கியமாக வாழ்ந்ததுக்கு அடிப்படை காரணம் ரெண்டு, நல் ஒழுக்கம்.
இரண்டாவது உட உணவில் கட்டுப்பாடு. உணவே மருந்து, மருந்தே உணவு என்கிற தாரக மந்திரத்தை அவர் மேடைதோறும் முழங்கி வந்தவர். தமிழ் காதலராய் நுழைந்து தமிழ் காவலராய் உய உயர்ந்தவர். முத்தமிழ் காவலர் என்கிற விருது அவருக்குத்தான் பொருந்தும். முத்தமிழ் காவலர், இயல், இசை, நாடகம் என்கின்ற மூன்று தமிழுக்கும் அருந்துண்டாற்றியவர். அவரது பெயராலே மருத்துவக் கல்லூரி திருச்சியிலே இருக்கிறது என்பது நமக்கு ஒரு பெருமை. அதாவது அவருக்கு பத்து பிள்ளைகள், இரண்டு மனைவிகளும் இறந்துவிட்ட பிறகு மூன்றாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள், பத்து பிள்ளைகள். ஏறக்குறைய அவர் ஐயாயிரம் சீர்திருத்த திருமணங்களை இந்த நாட்டிலே நடத்தி நம் நாட்டிலே நடத்தி வைத்திருக்கிறார். ஐயாயிரம் சீர்திருத்த திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே நானூற்றி எண்பத்து நா நான்கு நாட்கள் பயணம் செய்து ஆறுநூற்றி பதினேழு கூட்டங்கள் நடத்தி தமிழ் உணர்வை இளைஞர்கள் மத்தியிலே ஊட்டிய விழிப்புணர்வு மிகுந்த வண்ண தமிழ் கலைஞர். இந்தி எதிர்ப்பு அவருக்கு இரத்தத்திலே ஊறி இங்கே மிகப்பெரிய போராட்டங்களுக்கெல்லாம் தலைமையேற்று நடத்தி மிகப்பெரிய வழிகாட்டுதலை நினைத்தவர். அவர் வேலூருக்கு இரண்டு முறை வருகை தந்தபோது புலவர் நாராயணன் எனது நண்பர், அவரது நூல் வெளியீட்டு விழாவிற்கு இரண்டு முறை அவர் வந்திருக்கிறார். அவர் தங்கியிருந்த லாட்ஜிலிருந்து நான் கூப்பிட்டுன்னு போய் ஒரு வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடச்சிது. அவரோட பழகி இருக்கிறோம். பெரியவர், மிகப்பெரிய மரியாதைக்குரியவர். பார்க்கும்போது ஒரு கம்பீரம், ஆறு அடி உயரம், நல்ல சிகப்பு பொன்னிறமான கலரு, நல்ல காந்த விழிகள். அவர் ரொம்ப எளிமையாக இருப்பார், இனிமையாக பேசுவார். ரொம்ப அற்புதமான பேச்சாளர் அவர். உணவே மருந்து, மருந்தே உணவு என்கிற தாரக மந்திரம் முப்பத்தி ஆறு நூல்களை தமிழுக்கு கொடுத்திருக்கிறார். இருபத்தைந்து நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இதில் என்ன அடிப்படை, நான் நான் ரொம்ப பெருமை நினைக்கிறேன், பள்ளிக்கூடமே போகல சார். அவர் பள்ளிக்கூடம் போய் படிக்கவே இல்லை. தென்ன பள்ளிக்கூடம் தான் அறிஞர்கள் நூல்களை மற்றவங்க படித்து கேட்டு கேட்டு தமிழ் அறிவை வளர்த்து கொண்டு வளர்த்து கொண்டு இயலிசை நாடகம் என்கிற அந்த முத்தமிழுக்கும் அருந்தொண்டு ஆற்றி பல நூல்களை படித்தவர். பல்வேறு ஆயிரக்கணக்கான மேடைகளிலே பேசியவர். வணிகர் அவர். வணிகர்கள் நாணயமாக நடக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். தராசு எதுக்கு இருக்குது? இரண்டு பக்கமும் அதை நம்ம நேர்மை நியாயம் என்கிற தராசை நம்ம பயன்படுத்தி ஒரு நல்லவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று வணிகர்களுக்கு அடிக்கடி வரு வலியுறுத்தக்கூடிய ஒரு அழகான தமிழ் சொற்பொழிவாளர். அதாவது ஆறடி என்று நான் ஒரு உயரத்தை பற்றி சொன்னேன். ஆனால் நம்மை உயர வைத்து அழகு பார்த்த ஒரு அற்புதமான மனிதர். நாணயம் தேவை என்பது அவரது முழக்கம். அவர் ஒரு அழகான ஒரு இடத்துல சொன்னார், தீண்டாமை, கொடுக்காமை, நல்லது எண்ணாமை, இறங்காமை, பொறாமை முதலிய ஆமைகள் அமிழ்ந்து கிடக்கின்ற கிணற்றுக்குள்ளே வாழ்கின்ற உணராமை என்கிற அறியாமை குட்டிகளை நாம் வெளியேற்ற வேண்டும் என்று அழகாக ஒரு இடத்திலே பதிவு செய்ததை நான் படித்திருக்கிறேன். அவர் சித்த மருத்துவத்தினுடைய பெருமைகளை தமிழ்நாட்டு முழுக்க அவர் பதிவு செய்தவர். சித்த மருத்துவத்தை மிகவும் வலியுறுத்தியவர். அதாவது அவருடைய பேச்சு பவளம், பெருந்தொண்டு முத்து, மூச்செல்லாம் தூய தமிழ் என்று கவிஞர் சுரதா அவர்கள், உவமைக் கவிஞர் பாடியதை நான் நினைத்து பார்க்கிறேன். அதாவது தமிழ் மொழி இலக்கியத்தினுடைய பண்புகள், பெருமைகள், அது நம்ம சொல்லிக் கொடுக்கிற பாடங்கள், ஒழுக்கம், சீர்திருத்தம், சிந்திக்கின்ற திறமை, இதெல்லாம் இளைஞர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். தமிழில் இல்லாதது எதுவும் இல்லை. இலக்கியங்கள் படிங்க. இலக்கியம் சொல்கிற நேர்மை நியாயம் கற்றது அதன்படி நடக்க வேண்டும், இல்லைங்களா? கற்றதனால் ஆய பயனில் கொள் வாளறிவனற்றால் தொழாரெனின் என்று சொல்லியிருக்கிறார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று மேடைதோறும் முழங்கியவர். திருக்குறளின் பெருமைகளை உலகெங்காம் சொல்லி வந்தவர். முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் என்கிற மாபெரும் தமிழ் அறிஞருடைய இன்றைய பிறந்த நாளிலே அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களை சொல்லி அவரது ஆசீர்வாதங்களை நம்மை போன்ற வளருகின்ற இளைஞர்களுக்கு, என்னென்ன கேள இளைஞர்கள்னால் நான் பொதுவாக சொல்கிறேன், இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக அவர் ஆசீர்வாதம் அமைய வேண்டும். வண்ண தமிழுக்கு நமக்கு தமிழ் தான் நமக்கு தாய்மொழி, மொழி தான் இது கண்கள் நமக்கு, அதுதான் நமக்கு முகம், அதுதான் முகவரி. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டா என்று மீண்டும் மீண்டும் நான் அந்த கவிதை வரிகளை நான் உங்களுக்கு நினைவுபடுத்தி இன்றைய பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.